ரசூல்லா சலதான் சொல்றாங்க நீங்க வீதிகளிலே அமர்வதை தவிர்த்து கொள்ளுங்க ரோட்ல போய் சும்மா நிக்காதீங்கன்றாங்கல்லா வாகனத்தில் அவசியம் இல்லாமல் ரோட்டுக்கு போகாதீங்க வீதிகள் அணையாம நிற்காதீங்க அமராதீர்கள் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க அல்லாவுடைய தூதரே மக்கள் அதாவது எங்களுக்கு வேற வழி இல்லையே வீதிகளில் நிக்க வேண்டிய தேவை ஏற்படுது நாங்க என்ன செய்யலன்னு கேட்குறாங்க அப்புறம் சுடுலா சொன்னாங்க அப்படியே ஒரு ரொக்கெட்டான நிலைமை உங்களுக்கு வருமாக இருந்தால் அந்த வீதிகளுக்குரிய உரிமைகளை கொடுத்துடுங்க சொன்னாங்க வீதிகளுக்குரிய உரிமை என்ன யாரை சொல்லலாம் ஷஹாபாக்கள் கேட்டாங்க அல்லாட தூதர் சொன்னாங்க வீதிகளில் நீங்க சும்மா நின்றிங்கன்னா முதல்ல உங்களோட பார்வையை தாழ்த்தி கொள்ளுவோம் அவசியமில்லாமல் அங்க இங்கே பார்வையை அலைய விடக்கூடாது இது பிரச்சனை பார்வையை தாழ்த்தி கொள்ளணுமுண்டா இதுல அழகான உதாரணம் பாருங்க வீதிகளில் போய்கொண்டிருக்காழ்த்திக் கொள்ளுங்கன்னு சொன்னா நாம பார்த்துக்கிட்டே தான் போவோம் இப்ப உதாரணமா இந்த ரோட்ல வரும்பொழுது போகணும்னு சொல்லக்குள்ள அந்த லொக்கேஷன் நேரத்தோட கேட்டு அரைஞ்சி போய் அவடத்தை நிப்பாட்டாம வாகனத்தை ஓட்டிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே போவான் நீங்க பாப்பீங்க அந்த கடையை தேடுவான் வாகனம் ஓடிக்கிட்டே தேடுவான் வந்து குறுக்கால வந்து போட்டுருவான் டக்குனு நாம கவனிக்க மாட்டோமே அல்லாட தூதர் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் அவசியம் இல்லாத பார்வை உங்களுக்கு தேவையில்லை விபத்தை தடுக்கிறதுக்குரிய விஷயங்கள் வரக்குள்ள பார்வை ஜினா எல்லாம் முசிபத்து தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும் அதை நாம ஊற்றுவோம் அதே போல சொன்னாங்க ரசூடுங்களா நீங்க வீதியில போராக்களுக்கு துன்பம் தராமல் இருக்கணும் ரோட்டில் போறாக்களுக்கு துன்பம் இல்லாம நடந்து கொள்ளணும் நாம பார்க்கிறோம் ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள் சந்தில நின்று காய்ச்சி நிப்பாங்க ஒரு வாகனம் வந்து வெட்ட போகும் அவன் ஊர் வந்தவன் வெளியூருக்காரன் எங்கட ஊர் இது அவங்க நினப்பு ஏவனும் வந்து இந்த மாதிரி போயிடுமா எங்க ஊர்ல அவங்க அப்படி வாரு நடுவுல சந்தில காய்ச்சி நிப்பாங்க ரெண்டு பேர் வாரவன் வாகனத்தை வெட்டிக்கலாம அவதிப்படுவான் கேட்டா எந்த ஊரு உங்களோட ஒரு சட்டமெல்லாம் இங்கே செல்லாது இவன் கதைப்பாங்க ஏன்னா உங்களோட ஒரு எங்கட ஊர் ஜாஹிலியா முஸ்லீம்கள் அப்படி பேசப்படாது உண்ட ஒரு எந்த ஒரு ரெண்டு ஊர் வித்தியாசம் பேசுகிறவன் அவன் ஒரு ஜாஹில் அவன் ஒரு மடையன் அபு ஜாஹிலுக்கு தம்பி அடி காக்கா வாரிப்பான் அதில் கவனம் மாறிக்கும் இப்போ ரசூலா சொல்கிறாங்க வீதிகளில் நீங்கள் அமராதீர்கள் வீதிக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க இடைஞ்சல் பண்ணுறண்டா சுபகானதா முஸ்லீம் ஆக்களை போல

அப்போ எப்படி பாரு இடைஞ்சலா இல்லையா இந்த முள்ளு மரம் வளர்ப்பான் இந்த ரோட்டோரங்கள்லாம் நிழலுக்கு இந்த அதுக்கு பேர் வருது இல்லை அதெல்லாம் குத்தும் ஒரு ஆட்டாடை சீலையை கிழிச்சி போட்டுரும் ரோட்டில் மரம் வளர்க்குறேன் வீடு கட்டுறா கல்லை மண்ணைங்க வந்து ரோட்டை போட்டு இடைஞ்சல் பண்ணுறேன் இல்லையா இல்லையா வர வர வழி இல்லை ஒரு நமக்கு இடம் இல்லைன்னு சொன்னால் நாம அதை போட்டுட்டு யாரும் வந்தால் நாம் எக்ஸ்கியூஸ் பண்ணி கதைக்கலாம் மனுஷங்க இப்படி போட்டோம் இடம் இல்லை எங்களுக்குன்னு சொன்னால் அவன் சந்தோஷமா போவோம் நீ யாராகிறதுக்கு என்ன கேக்குறான் போட்டுட்டு சண்டித்தனம் காசு சண்டித்தனம் செல்வாக்கு அப்படி கதைக்கலாமா அல்லா நீ வீதிக்கு ஹக்க நிறைவேற்றுகிற சூழ்நிலை சொல்கிறாங்க அதே போல சவர்களே சலாத்துக்கு பதில் சொல்லுங்க சலாத்தை பரப்புங்க ரோட்டில் இருந்தீங்கன்னா அஸ்லாம் வலைக்கம் அஸ்லாமலை சொல்லிக்கோங்க இதில் சலாத்துல ஒரு விசேஷம் என்ன தெரியுமா நம்மளோட கோமா வாரவனா அப்படியே கூலா போவோம் நீங்க நல்லா சொல்லி பாருங்க முன்ன பின்ன தெரியாத நம்மளோட கொள்கைக்கு நேர் எதிராக நமக்கு அடிக்க வாரவனுக்கிட்ட கூட அஸ்லாம் அலைக்கும் சொல்லி பாருங்க நீங்க அப்படியே சரண்டர் ஆகிடுவோம் ஏன் முஸ்லீம் சலாத் சொல்லிட்டான் அப்படி கூலாங்கிற ஒரு சாமான் இந்த சலாம் சலாத்துல எவ்வளோ பறக்க தெரிஞ்சுது வீதிகளில் சூடா வருவான் அஸ்லாம் அலைக்கும் சொல்லி பாருங்க தக்கூலாடுவான் ரசூலுல்லா சொன்னது பாதில சலான் சொல்லுங்க சலான் சொன்ன அது பதில் சொல்லுங்க அதே போல நன்மையை செய்யுங்கள் தீமையை தடுக்குங்கள் ரோட்ல நின்றா நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் தீமை ஒன்று நடந்தா தடுக்க இது செய்யப்படா பணி என்று சொல்லி நம்ம சொல்லணும் இது ஒரு ரோட்டுக்கு செய்யக்கூடிய ஹக்கு நம்மளோட மார்க்கம் சொன்னது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சொல்றதுக்கு நேரம் காணாது அப்பஸ் அவர்களே வீதி விபத்துகளை பொறுத்த வரைக்கும் நம்மட சமுதாயம் கவனம் இருக்கும்